Taste Daily. Taste the Daily.
நீங்க எழுதலையே, உங்க பேப்பர்ல வரலையே. நான் இவ்வளவு சத்தம் போட்டு சொல்லியும் 2 வரி போட மனசு இல்லாதவங்க திரும்ப வந்து ஒரு குறுக்கு கேள்வி கேட்கறது. நிறை பொலிவு வந்திருக்கிறது. ஆகவே இந்த கட்சி இன்னும் வேகமாக வளரும். இந்த மதுவிலக்குங்கிறதுக்கே உயிர் கொடுத்தது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம்தான். மதிமுகவை ஆதரிங்கன்னு எந்த இடத்துலையும் நான் சொல்லலை. உங்களுக்கு பிடித்தமான கட்சியை நீங்கள் ஆதரித்துக் கொள்ளுங்கள். ஆனால் உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு இந்த மதுவை ஒழியுங்கள், டாஸ்மாக் கடைகளை ஒழியுங்கள். இந்த மதுவிலக்குக்கு பத்திரிகையாளர்களும் தொலைக்காட்சி ஊடகங்களும் ஆதரவு தர வேண்டும். எங்களுடைய நிர்வாக குழு கூட்டம் நடைபெற்ற போதும் நீங்கள் அனைவருமே வந்திருந்தீர்கள். நான் விரிவாக அதிலே பல கேள்விகளுக்கு பதில் சொன்னேன். அது ஒரு ரகசிய சங்கேத அறிவிப்பு போல நினைத்து கொண்டு ஒரே ஒரு பத்திரிகை மட்டும் அந்த பேட்டியை போட்டாங்க. நான் அதுக்காக நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லலை, நான் கொடுத்துக்கிட்டு இருப்போம். அது அவங்க போட்டாலும் போடாட்டாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன். இப்போ நீங்கள் இவ்வளோ பேர் வந்ததே எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் கேட்குறீங்கல்ல, அது போதும். உங்கள் மூலம் மற்றவங்களுக்கு போகும்ல. இப்பொழுது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் புதிய உத்வேகம் கொண்டிருக்கிறது. அது நிர்வாக குழுவிலேயே பேசுகிறவர்கள் அத்தனை பேரும் கட்சிக்கு ஒரு புத்துயிர் வந்திருக்கிறது, புது வலிவு வந்திருக்கிறது, நிறை பொலிவு வந்திருக்கிறது. ஆகவே இந்த கட்சி இன்னும் வேகமாக வளரும். நான் கடந்த 4 மாத காலமாக உடல் நலம் இல்லாத காரணத்தினாலே எங்கேயும் போவதில்லை, வேறு துக்க வீடுகளுக்கு போக முடியவில்லை. அந்த சூழ்நிலையில்தான் எவ்வளவு உயிராக இருக்கிறார்கள் தொண்டர்கள், அவர்கள் வீடுகளெல்லாம் விட்டு போகின்றனவே என்று துரை vaiko அங்கே போக ஆரம்பித்தார். எனக்கு தெரியாது. நிறைய இடங்களுக்கு போன பிறகு தான் சொன்னாங்க அவர் வந்தார், அவர் வந்தாருன்னு. அதுபடி எல்லோருமே பிறகு கொரோனாவுக்கு மருந்து கொடுக்கறதுக்கு அதுக்கு கொடுத்துட்டு அரிசி மூட்டைகள் ஒரு 2000 மூட்டைகளை ரெடி பண்ணி அதையும் கொண்டு போய் கொடுத்தாரு. பிறகு எல்லாரும் நிர்வாக குழுவில் கூடினவங்க அவர் அரசியலுக்கு நேராக வரணும் அப்படிங்கும்போது எனக்கு விருப்பம் இல்லைன்னு. அப்போ பொது வாக்கெடுப்பு நடத்துங்க ஜனநாயக முறைப்படினாங்க. அப்போ பொது வாக்கெடுப்பு நடத்துகிறோம். அரசியலுக்கு வர வேண்டும் வேண்டாம், இதுதான். இதில் எதை டிக் பண்ணுறாங்கன்னு சொல்லி கொடுத்தோம். அதில் 110 பேர், 106 பேர் அவரை அரசியலுக்கு வர வேண்டும் என்று வாக்களித்திருந்தார்கள். 2 பேர் தான் அந்த மாதிரி வாக்களிக்கலை.
ஆகவே இயக்கத்தின் 99.9% அவர் வர வேண்டும் என்பது நினைப்பதற்கு காரணம் அவருடைய மனிதாபிமானம். துக்க வீடுகளுக்கு போனால் அவர்கள் அந்த துக்கத்திலே பங்கெடுப்பதோடு எப்படியாவது நிதி திரட்டி அவர் அந்த குடும்பங்களுக்கெல்லாம் நிதி கொடுத்து வருகிறார். இங்கே நடைபெற்ற கூட்டத்திற்கு பொதுக்குழுவுக்கு தானே வந்தாங்க அவங்க. 3 இளைஞர்கள், தொண்டர்படை இளைஞர்கள் வந்திருந்து மேடையிலே வந்திருந்தார்கள். விடியற்கா நைட்டு இரவு 2 மணிக்கு மேலே புறப்பட்டு போய் மதுரையிலே அவங்க ஊர் பக்கத்தில் போகிறப்ப ஆக்சிடெண்ட் ஆகி 3 பேரும் இறந்து போகிறாங்க. அந்த 3 பேருடைய துக்கத்துக்கு மதுரைக்கு போய் அந்த வீடுகளுக்கெல்லாம் துக்கம் சொல்லிட்டு அதன் பிறகு விருப்பப்பட்டு கொடுக்குறவங்க நிதி கொடுங்க அப்படின்னு நாங்கள் டிக்கெட் புக் போடல, கட்டாய வசூல் நடத்தலை. இப்போ
52 லட்சம்.
52 லட்சம் நம்முடைய தோழர்கள் கொடுத்துருக்குறாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. வசதி இல்லாத குடும்பங்கள் தான், நடுத்தர குடும்பங்கள் எல்லாம் 1000, 2000, 5000, 10,000 அப்படியெல்லாம் நிறைய கொடுத்து அவங்களுக்கு மதுரையில் 8ஆம் தேதி அன்று கூட்டம் வச்சு அந்த 3 குடும்பங்களுக்கும் 3 பேரும் அருமையான இளைஞர்கள் என் கூடயே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த 52 லட்சத்தையும் அந்த குடும்பங்களுக்கு பிரித்து கொடுத்தாச்சு. நாங்கள் இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்தியா கூட்டணி, தமிழ்நாட்டுக்கு திமுக தான் தலைமை, அந்த கூட்டணியிலே நாங்கள் அங்கம் வகிக்கிறோம். பெங்களூரிலும் மும்பையிலும் டெல்லியிலும் நடைபெற்ற கூட்டங்களில் நானே போய் கலந்து கொண்டேன். ஆக இந்தியா கூட்டணி வலுப்பெறும். இனி நாட்கள் இருக்கின்றன. அது ஒன்றுபட்டு நின்றால்தான் நாம் இந்த நரேந்திர மோடியினுடைய இந்துத்துவா கூட்டத்தை சாய்க்க முடியும் என்ற உணர்வோடு அவர்கள் அனைவரும் இப்பொழுது திரண்டு வந்து நம்முடைய அமைப்போடு, இந்தியா அமைப்போடு சேர வேண்டும் என்ற விருப்பத்திலே பலர் தூது விட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தமிழ்நாட்டை பொறுத்தமட்டில் 2026 பற்றி எல்லா டிவியிலையும் பேச்சுவார்த்தை நடக்குது. மாலை நேர இனிய கச்சேரி அருமையாக நடக்குது எல்லா டிவியிலையும். ஒருவரை ஒருவர் சாடுவதும் அதில் வாடுவதும் பின்னர் திருப்பி அடிப்பதும் நல்லா சாயங்காலம் நல்லா பொழுது போகுது. அதனால பொதுக்கூட்டங்களுக்கு வர்ற கூட்டம் பூரா நம்ம தான் வீட்டுக்குள்ளே இருந்து டிவியில் கேட்டு போகிறோமே, இது எதுக்கு மழையில் இதிலையும் போய் நனைஞ்சிக்கிட்டு அங்கே போகணும்னு சொல்லி இந்த மாலை நேர நிகழ்ச்சிகள் எல்லா தொலைக்காட்சியும் நல்லா நடத்துகிறாங்க, விருப்பு வெறுப்பு இல்லாமல் நடத்துகிறாங்க. ஆனால் அதிலே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் பதித்த முத்திரையை நான் உங்கள் மூலமாக சொல்லுகிறேன். இந்த மதுவிலக்குங்கிறதுக்கே உயிர் கொடுத்தது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம்தான்.
நாங்கள் இயக்கம் தொடங்கியவுடன் மே 27 1994ஆம் ஆண்டு 3 கடல்கள் சங்கமிக்கின்ற தென்குமரி முனையிலே இருந்து வள்ளுவர் சிலையை பார்த்து வணக்கம் தெரிவித்துவிட்டு அந்த கடல் தண்ணீரை எடுத்து எங்கள் தலையிலே ஊற்றிக்கொண்டு நடக்க ஆரம்பித்த 52 நாட்கள் 1600 கிலோமீட்டர். அதிலே மிக முக்கியமாக சொன்னது, நான் ஜாதி மோதல் எந்த ஊரிலையும் வரக்கூடாது, பள்ளி மாணவர்கள் கல்லூரி மாணவர்கள் மத்தியிலே ஜாதி எண்ணம் வரக்கூடாது. மிக முக்கியமானது இந்த மதுவை ஒழிக்க வேண்டும். உங்கள் உடல் நலம் கெடும், சமுதாய நலம் கெடும், பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்காது. ஆகவே இந்த மதுவிலக்கை நாம் திரும்பவும் தமிழ்நாடு பூராவிலும் அதை நிறைவேற்றுவதற்குரிய சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்று சொல்லித்தான் நான் அந்த 1200 கிலோமீட்டர் முதற் சுற்றிலும் அதன் பிறகு 3 பகுதிகளாக பிரித்து 300 கிலோமீட்டர் 300 கிலோமீட்டர் என்று அது ஒரு 900 கிலோமீட்டரும் மதுவை மட்டும்தான் பேசினேன், வேற எதுவும் பேசலை. அப்பொழுது பெண்கள் வயல் வெளிகளில் காடு கரைகளில் வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஏழை பெண்கள் நண்பகல் உச்சி வெயிலில் நாங்கள் நடந்து வருவதை பார்த்து அவர்கள் வெயிலே நின்றார்கள். யார் வீழ்த்த பிள்ளையோ இப்படி இந்த வெறுத்தா வேகாத வெயில் எப்படி வர்றாரேன்னு இந்த ஏழைகளுக்கு இறக்க சுபாவம் ரொம்ப அதிகம். அவங்க வர்றவங்களுக்கு நான் நல்ல ஆறுதலும் தேர்தலும் சொல்லி அனுப்பினேன். தமிழகம் பூராவிலும் சுற்றி வந்திருக்கிறேன். ஆகவே நடைபயணத்தின் மூலம் மக்களை சந்தித்து மது கூடாது, டாஸ்மாக் கடை கூடாது என்ற கருத்தை வலுப்படுத்திய போது பெண்கள் எல்லா ஊருக்கும் போங்க, எல்லா ஊர்லேயும் எல்லா வீட்டில் இருக்க பெண்கள் எங்களை மாதிரி தான் அழுதுகிட்டு இருக்காங்க. அங்கே மதுவிலக்கு இல்லைன்னா அந்த டாஸ்மாக் கடையினால் நாங்கள் அழிஞ்சே போயிடுவோம் அப்படின்னு சொல்லி போகிற வழியெல்லாம் தாய்மார்கள் வெயில காத்திருந்தேனே வரவேற்றார்கள். எங்கேயும் நான் ஓட்டு கேட்கல, மதிமுகவை ஆதரிங்கன்னு எந்த இடத்துலையும் நான் சொல்லலை. உங்களுக்கு பிடித்தமான கட்சியை நீங்கள் ஆதரித்துக் கொள்ளுங்கள், ஆனால் உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு இந்த மதுவை ஒழியுங்கள், டாஸ்மாக் கடைகளை ஒழியுங்கள். எங்க ஊரிலே ஆயிரக்கணக்கானவர்களை என்னுடைய தாயார் திரட்டி வைத்துக் கொண்டு சசிபெருமாள் இறந்த மறுநாள் அங்கே டாஸ்மாக் கடைக்கு முன்னாலே உண்ணாநிலை நோன்பு இருந்தார். இதை மத்தியானம் கேள்விப்பட்டு அவர்களுக்கு ஏற்கனவே சர்க்கரை நோயும் இரத்த அழுத்தமும் இருப்பதால் அப்பல்லோ ஆஸ்பத்திரியில் இனி ஒரு தடவை உண்ணாவிரதம் இருந்தால் உங்கள் அம்மா உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அதனால் உண்ணாவிரதம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். பாலச்சந்திரன் மறைவுக்காக தலைவர் பிரபாகரன் மகன் பாலச்சந்திரனை ஈவிரக்கமின்றி சுட்டு கொண்டதற்காக பாலச்சந்திரன் படத்தை வச்சு ஒரு 1000 பெண்களை திரட்டி அதற்கு ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி தான் உண்ணாவிரதம் இருந்தாங்க. பிறகு உடம்பு சரியில்லாம போச்சு. பிறகு இந்த மதுவை எதிர்த்து அவர்கள் இருந்த உண்ணாவிரதத்தின் காரணமாக அவர்கள் உடல் நலம் பெரிதும் கெட்டு இனிமேல் காப்பாற்ற முடியாது என்ற நிலையில் டாக்டர்கள் நாங்கள் சொல்லியும் உங்கள் அம்மா கேட்கலையே அப்படின்னாங்க. நான் அம்மாட்ட ஒன்றும் சொல்ல முடியலை. அதற்கு பிறகு சில நாட்களிலேயே இறந்து போனார்கள். ஆக எங்கள் குடும்பத்திலே அது ஒரு சாவு, என் தாயாரின் சாவு, இந்த மதுவிலக்குக்காகவே கொடுத்த சாவு. அடுத்தது நியூட்ரினோ, அந்த மோசமான அந்த ஆலையை, நியூட்ரினோ திட்டத்தை அம்பரப்பர் மலையிலே தேனி மாவட்டத்திலே மத்திய அரசு நடத்த துடிக்கிறது. 2,50,000 கோடி அதுக்கு ஒதுக்கீடு செய்கிறார்கள். அது கூடாது என்று ஊர் ஊராக போய் பிரச்சாரம் செய்தேன். பிறகு நடைபயணம் போனேன். தளபதி நம்முடைய முதலமைச்சர் தமிழகத்தின் பெருமையை நானிலத்துக்கெல்லாம் எடுத்து சொல்லிவிட்டு வந்திருக்கின்ற நம்முடைய முதலமைச்சர், அவர் இந்தியா கூட்டணிக்கு தமிழ்நாட்டிலே தலைவர், அருமை சகோதரர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இந்த நிலை உணர்வுகளை மதித்து அவர்கள் நியூட்ரினோ போராட்டத்துக்கு அவரும் நெடுமாறன் வந்து என்கிட்ட புலி வில் கயல் கொடியை கொடுத்தாங்க. கட்சி கொடி கொண்டு போகலை நான் எங்கேயும் எந்த இடத்துக்கும். அந்த தஞ்சை தரணி பூராவிலும் நான் ஊர் ஊராக போனேன், பகலே ராத்திரியும். ஒரு ஊரில் கூட எங்கள் கொடி கிடையாது, கட்டக்கூடாது, வரவேற்புக்கு கட்டக்கூடாது, நம்ம ஓட்டு கேட்டு வந்திருக்கோம்னு நினைப்பாங்க. இவங்க சாராயத்தை ஒழிக்க சொல்கிறதே ஓட்டுக்காகத்தான் நினைப்பாங்க. ஆகவே உங்களுக்கு யாருக்கு விருப்பமோ அவர்களுக்கு ஓட்டு போட்டுக் கொள்ளுங்கள். ஆனால் இந்த மதுவை ஒழிப்பதற்கு ஊர் திரண்டு நில்லுங்கள். உங்கள் குழந்தைகளை பாதுகாக்க, நம்முடைய பெண்களினுடைய தன்மானத்தை பாதுகாக்க இந்த மதுக்கடைகளை, அது மட்டுமல்ல இந்த மதுவை அருந்துகிறவர்கள் நோய்வாய்ப்பட்டு இறக்கிறதையும் பார்க்கிறோம். பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் மதுக்கடையிலே நண்பர்கள். சின்ன வாக்குவாதத்திலே இடுப்பில் கத்தி வச்சிருக்கான், இல்லாட்டி அருவா வச்சிருக்கான், வெட்டி போட்டுடுறான். பேப்பரில் பாடுங்க, 2 நாளைக்கு ஒருக்க மதுக்கடையில் மோதல், நண்பர்களாக வந்தவர்கள் பகைவர்களாக மாறினார்கள், ஒருவரை ஒருவர் வெட்டி சாய்த்தார்கள்னு பெரும் பேப்பரில் வந்துகிட்டு இருக்கு. இந்த சந்தர்ப்பத்தில் தான் நாங்கள் எங்கள் ஊர் டாஸ்மாக் கடையை அகற்ற வேண்டும் என்று என் தம்பி வைரவிச்சந்திரன் அவன் ஊராட்சி மன்ற தலைவர் என்ற முறையிலே தீர்மானம் போட்டான். போட்டு அதை மூட வேண்டும் என்று சொன்னபோது அதிகார வர்க்கம் அது மூட முடியாது, கவர்மெண்ட் திறந்ததுன்னாங்க. உள்ளூர் மக்கள் ஊராட்சியிலே தீர்மானம் போட்டிருக்கோம், அதனால் நாங்கள் மூடுவோம். சசிபெருமாள் இறந்த மறுநாள் தமிழ்நாடு பூரா உண்ணாவிரதம் இருக்கணும் நான் சொன்னதை வச்சுக்கிட்டு என்னுடைய தாயார் எங்கள் கிராமத்து பெண்கள் 500 பேரை அழைத்து கொண்டு டாஸ்மாக் கடைக்கு முன்னாலே போய் உண்ணாவிரதம் இருந்தார். இதை கேள்விப்பட்டு நான் நண்பகலிலே அதை கேள்விப்பட்டு மதுரைக்கு விரைந்து சென்று அங்கிருந்து கலிங்கப்பட்டிக்கு டாஸ்மாக் கடை இருக்கிற இடத்துக்கு போனேன். அங்கே அம்மா அப்பையும் உட்கார்ந்துருக்காங்க. ராத்திரி 9 மணிக்கு நிறைய கூட்டம். நீங்கள் ஏம்மா வந்து உட்காந்தீங்க? சரி, அது வேணும்னு சொல்ல வேண்டாம், முடிஞ்சு போச்சு. போய் வீட்டில் போய் கொஞ்சம் நல்ல ஏதாவது தயிர் சாதம் சாப்பிட்டு தூங்குங்க, நாளைக்கு இந்த பக்கம் வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பிட்டேன். மறுநாள் காலையில் நம்ம இளைஞர்கள்லாம் வந்தாங்க. டாஸ்மாக்குக்கு இன்னைக்கு வந்து திறக்கிறதுக்கு வரமாட்டான், அவ்வளோ தைரியம் இருக்காது என்ன. 500 போலீஸை கொண்டாந்து இறக்கிட்டாங்க. டாஸ்மாக் கடையை சுற்றி திறந்துட்டாங்க. பெரிய திண்டுக்கல் பூட்டு திறந்து விரும்புகிறவர்கள் வந்து விஸ்கி வாங்கலாம், பீர் வாங்கலாம், ஜின் வாங்கலாம், பிராந்தி வாங்கலான்னு அனௌன்ஸ் பண்ணவே ஆரம்பிச்சிட்டாங்க. நான் உடனே என்னோடு இருக்கிற 500 இளைஞர்களை சேர்த்து கொண்டு அந்த பிரச்சார வேனிலே மேலே நின்று நான் மதுக்கடைகளை மூடுவீர், கலிங்கப்பட்டி டாஸ்மாக் கடையை மூடுவீர் என்று சொல்லிக்கொண்டே வந்து 500 பேர் என் கூட வந்தாங்க. போலீஸ் 500 பேர் இருக்கும், அவங்க விட லத்தி கம்பு வச்சுருக்காங்க. எங்கள் கையில் கம்பெல்லாம் கிடையாது. ஆனால் சினிமாவில் பார்க்குற மாதிரி எதிரி அடிக்கிற கம்பை பிடுங்கி அடிக்கிறவன் தான் கெட்டிக்காரன். அது மாதிரி நாங்கள் லா காலேஜில் செஞ்சோம். அண்ணன் கலைஞரை அண்ணா சிலையை திறக்க வரும்போது அவர்கள் ஒரு கூட்டம் அண்ணா சிலையை இங்கே திறக்கக்கூடாதுன்னு சொல்லி இவ்வளவு நேர கம்புகளில் அவங்க கருப்பு கொடியை கட்டிக்கிட்டு வந்தாங்க. அப்பொழுது என்னோடு 50 இளைஞர்கள் எப்பொழுது இருப்பார்கள். துரைமுருகன் சொன்னார், நீங்கள் வந்தால் போதுப்பா, அவன் ஒன்றும் வரமாட்டான்னு. நாங்கள் போனோம், கருப்பு கொடியை வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. முதலமைச்சர் கோவாவில் ஒருத்தர் வந்து பிறப்புள்ள. நாங்கள் போன உடனே அவர்கள் எல்லோருக்கும் ஒரு பாடம் கற்பித்தோம். கருப்பு கொடி வைத்திருந்தவர்களெல்லாம் கண்மண் தெரியாத வேகத்திலே அந்த இடத்தை விட்டு, கோர்ட் ஏரியாவை விட்டு ஓடி போயிட்டாங்க. இது யாரோ சொல்லியிருக்காங்க கலகம் நடக்குன்னு. ஆகவே முதலமைச்சர் திரும்ப வீட்டுக்கு போயிட்டார். பிறகு நாங்கள் போய் திரும்ப கூப்பிட்டு வந்தோம். அற்புதமான பேச்சு அன்னைக்கு அண்ணா சிலையை திறந்து வச்சு. அப்பொழுதுதான் அந்நியர் வந்து புகுந்து வாலாட்டினால் உதை விழுங்கான் அப்படின்னு கலைஞர் பேச்சின் முடிவிலே சொன்னார். அப்படி அந்த பிரச்சனைக்காக அதற்கு பிறகு இந்திய எதிர்ப்பு நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். 26 ஜனவரி 26 குடிகெடுக்கும் நாள், குடியரசு நாள் அல்ல என்று தமிழகமே கருப்பு கொடி ஏந்த வேண்டும் என்று அண்ணா சொன்னதனாலே நாங்கள் சட்டக்கல்லூரிக்குள் யாரையும் நுழைய விடவில்லை மாணவர்களை. அதற்கு பிறகு மறுநாள் போறே பழையபடி கிளாஸுக்கு வந்துட்டாங்க. ப்ரொஃபஸர் ரூமில் இருக்காங்க அவங்கெல்லாம். இந்த இந்திய ஆதரவு அமைப்பு நிர்வாகிகள், அவங்க ஒரு பெரிய நடிகையினுடைய அண்ணன், பெரிய செல்வாக்கு மிக்கவன், அவன் தலைமையில் தான் நிற்கிறாங்கன்னு. நான் வேக வேகமாக சென்றேன். இத்தனை ஆயிரம் பேர் நம்ம நிற்கிறோம், என்ன தைரியம் இருந்தால் இவனுவ இந்தி வேணும்னு லெக்சரர் ப்ரொஃபஸர் ரூமில் போய் நிற்பாங்கன்னு சொல்லி, எங்கடா வந்தீங்கன்னு.
இந்த மாதிரிலாம் இப்போ பேச முடியுமா? பேப்பர்லேயே போட்டுருவாங்க, இப்படி பேசுகிறாரு ஒருமையிலன்னு. அது ஒரு ரத்தம் சூடேறக்கூடிய காலம். நான் கிராமத்திலேருந்து வந்தவன், எதுக்கிறதுன்னு அடிதடினாலும் அதுக்கு பதில் சொல்லி நிற்கிறவன். நான் உள்ளே போன உடனே எதுக்குடா நேற்று அங்கே வந்து இது போட்டீங்க? ஏன்னா என் கூட வந்தவங்கள ஒரு 13 பேர் மண்டை உடஞ்சிருச்சு போலீஸ் அடித்ததில். லெஃப்ட் ரைட்டுன்னு போட்டு வந்த உடனே அந்த மண்டபத்துக்குள்ளே இருந்தவங்கெல்லாம் குடும்பத்தோடு வந்தவங்க, அவங்க எழுந்துச்சு வெளியே போயிட்டாங்க. சரி, நமக்கு நல்ல பாதுகாப்பு அப்படின்னு நாங்கள் மேடையில் ஏறி நிற்கிறோம், கோஷம் போட்டுக்கிட்டு நிற்கிறோம். சார்ஜுனார் அந்த எஸ்பி. துரைமுருகன் சொன்னார், போலீஸ்கிட்டெல்லாம் சொல்லியாச்சு, பொதுப்பணித்துறை அமைச்சர் கலைஞர் மூலமே சொல்லியாச்சு, ஒருத்தர் போலீஸ்கிட்ட வரமாட்டான், நீங்கள் தாராளமாக செய்கிறது செய்யுங்கன்னு என் அருமை சகோதரர் துரைமுருகன், இப்போ அவர் பொதுச் செயலாளர், அது சொல்லிட்டார். மேலே ஏறின போலீஸு வளைச்சி பிடிச்சி அடித்தாங்க பாருங்க. இதில் எல்லாருக்கும் மண்டை உடஞ்சி முதுகு உடஞ்சி, துரைமுருகனுக்கு அகலமான முதுகு, முதுகில் நிறைய அடி விழுந்தது. நான் அடி வாங்கலை, நான் துண்டாக குதிச்சுட்டாங்க அந்த பக்கம். ராத்திரி போய் ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலில் பார்க்குறேன், எல்லாம் பெட்டில் கிடக்காங்க. என் கூட எப்போ இருக்கிறவங்க எல்லாம் மண்டை உடஞ்சி தோள்பட்டை உடஞ்சி இருக்கிறாங்க. ஆகையினால் இவ்வளவும் செய்து சட்டக்கல்லூரி நம் நண்பர்களுக்கு அடியும் வாங்கி கொடுத்துட்டு இப்போ இங்கே வந்து இந்த காலேஜில் ப்ரொஃபஸர் ரூமில் இருந்துக்கிட்டு பையங்களை காலேஜுக்கு போக சொல்கிறீங்களா அப்படின்னு சொன்னேன். அவங்க பேசாமல் நின்னாங்க. அதன் பிறகு என்ன நடந்தது என்பதை இப்பொழுது நான் சொன்னால், இப்படிப்பட்ட ஒரு வம்பு தும்புக்கு போகிற ஆளாய்வரே, அதனால மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க நம்மளுக்கு அப்படின்னு நினச்சிடக்கூடாது. 2 நிமிடத்தில் பறந்துட்டாங்க அந்த லெக்சரர் ரூமில் இருந்த அந்த இந்தியை கொண்டு வந்து போட்ட ஆட்கள். எங்கள் ஊரை அந்த காம்பவுண்டை விட்டே போயிட்டாங்க. எவனாவது அதற்கு மீறி உள்ளே வந்தால், காம்பவுண்டுக்கு உள்ளே வந்து கிளாஸ் ரூமுக்கு போனீங்கன்னா, நாங்கள் இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே இறந்து போன தியாகிகளை நினைத்து நாங்கள் வந்திருக்கிறோம். அடி தப்பாது, ஒருவனும் நீங்கள் தப்ப முடியாது என்று சொன்னவுடன் அப்படி உள்ளே போக வேண்டும் என்று வந்தவர்கள் பின்னங்கால் பிடரியில் அடிபட ஓடினார்கள். ஆக மதுவை எதிர்த்து கல்லூரி மாணவனாக நான் போராட்ட களங்களிலே கலந்து கொண்ட காலத்திலும் சரி, அண்ணா சிலையை திறக்கக்கூடாது என்ற போதும் சரி, நான் அதை தடுப்பதற்கு ஒரு படையோடு எல்லா இடத்திலும் வந்து கொண்டிருந்தேன். பின்னர் இது பிரச்சனையான பிறகுதான் கன்னியாகுமரியிலே இருந்து சென்னை வரை பல மாவட்டங்களை சுற்றி கொண்டு நடைபயணமாக வந்தேன். மீண்டும் 3 முறை நடைபயணம் மதுவிலக்குக்காக. ஏராளமான தாய்மார்கள் என்னை வாழ்த்தினார்கள்.
ஒரு நாளைக்கு சராசரி 25லிருந்து 30 கிலோமீட்டர் நானும் தோழர்களும் நடந்தோம். அப்போ எல்லாரும் சொன்னாங்க, பொதுச் செயலாளர் வேகத்துக்கு நம்ம நடக்க முடியலையேன்னு. உந்து சக்தி எனக்கு இருந்ததுனால நான் அவர்களை விட வேகமாக நடக்க முடிந்தது. இதற்கு பிறகு நியூட்ரினோவை கொண்டு வரக்கூடாது என்று பெரியாரே வந்து கள்ளுக்கடை மறியலுக்கு அவர் வீட்டில் கண்ணம்மாவும் நாகம்மாவும் வந்து இருந்தாங்க. அவர் அதை எதிர்த்து தான் ஆரம்ப காலத்திலே போராட்டம் நடத்தினார். இப்பொழுது நியூட்ரினோவை எதிர்த்து நாங்கள் போராட்டம் நடத்துகிற போது நான் ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டேன். ஹைகோர்ட்டில் ஸ்டே கொடுத்துட்டாங்க. 1500 கோடி ரூபாய் செலவழிச்சிருக்காங்க. அவர் நரேந்திர மோடி இதை திறந்தே தீர்வேங்கிறாரு. நான் தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கேன். 4 வருஷமாக திறக்க முடியலை. இதை எல்லாவற்றையும் என்னுடைய பேச்சாளர்கள், எங்கள் கட்சி பேச்சாளர்கள் கூட அதிகமாக பேசுறது இல்லை. சுய விளம்பரம்னு ஆயிரம்னு நாங்கள் செய்த சாதனைகளையே இவங்க சொல்கிறது கிடையாது. பத்திரிகையாளர்களுக்கு சொல்கிறேன், மதுவை எதிர்த்து தமிழகம் பூராவிலும் போராட்டம் நடத்தியவன், நடையாக நடந்தவன் நான். என் தாயார் இறந்து போனதும் அந்த போராட்டத்திலே கலந்து கொண்டதனால் தான். அதற்கு பிறகு சிவகாசி ஒரு இளைஞரணி செயலாளரும் துணை செயலாளருமான சிவகாசி ரவி, அருமையான பையன், ஏழை குடும்பம், அவன் உடம்பு பூரா மண்ணெண்ணெய் ஊற்றிக்கிட்டு நாங்கள் புறப்படுற இடத்துல நான் தளபதி ஸ்டாலின் நெடுமாறன் இருக்கிற இடத்துக்கு நோக்கி வந்தான். பனைமர உயரத்துக்கு தீ பற்றி எரிந்தது. அப்பொழுது அவனை அப்பல்லோ ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனோம். நான், பூமிநாதன், சின்ன செல்லம் எல்லாரும். கண்ணெல்லாம் தெரிஞ்சது, முகம் வெகுந்து போகலை. ஏன்பா இப்படி செஞ்ச, உன் பொண்டாட்டி 2 பிள்ளைகளும் தெருவில் நின்று அழுகிறாங்களே, இப்படி ஏன் செஞ்சேனாங்க? நீங்கள் செய்கிற போராட்டங்கள், மதிமுக போராட்டங்கள் எந்த பேப்பர்லையும் போட மாட்டேங்கிறான். நீங்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு இன்னொரு 7 நாள் நடக்க போகிறீங்க, அதையும் போட மாட்டாங்க. நான் தீ குளிச்சா அதை கண்டிப்பாக போடுவாங்க அப்படிங்கிறதுனால தீ குளிச்சேன்னு சொல்கிறான். 3ஆம் நாள் இறந்து போனான். அப்போலோவில் தான் சேர்த்துருந்தோம். அவனை கொண்டு போய் அந்த ஊர் சுடுகாட்டில் எரிச்சிட்டு தான் வந்தோம். இத்தனை வரலாறும் மதுவிலக்கை பொறுத்தமட்டிலே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஊர் ஊருக்கு உண்ணாவிரதம், ஊர் ஊருக்கு நடைபயணம் என்று செய்தோம். ஆகவே மது கூடாது என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். ஒரு பெரும் போராட்டத்தை நெடுகிலும் நடத்தி வந்திருக்கிறோம். இப்பொழுது நாங்கள் போகிற கூட்டங்களில் அந்த மதுவை பற்றி சொல்லுகிறேன். ஒரு அருமையான பாடலை பாட்டு போட்டியிலே முதல் பரிசு பெற்ற ஒரு பெண் திருவனந்தபுரத்தில் ஒரு அருமையான பாடல் புலமை பித்தன் எழுதியது. அதைத்தான் அந்த முத பாட்டாக போடுவோம் நடைபயணத்தில். அப்படியே அழுக வந்துடும் அந்த பாட்டை கேட்டாலே. அப்படி தமிழ்நாடு பூரா அந்த பாட்டை போட்டுக்கிட்டே நடந்தோம். எங்களுக்கு இப்பொழுது இருக்கக்கூடிய கவலை, எல்லாருக்கும் ஆர்வம் வந்துருச்சு. பல கட்சிகள் இன்றைக்கு அதிலே தீவிரமாக இருக்கிறார்கள். ரொம்ப சந்தோஷம். சகோதரர் thirumavalavan அதற்காகவே அவர் ஒரு மாநாடு போல ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்தார். அவர் இந்த முயற்சியிலே எங்கள் ஊரில் கலிங்கப்பட்டியில் கலவரம் நடக்கும்போது அங்கேயே வந்துட்டார் thirumavalavan. ஆகவே இந்த மதுவிலக்குக்கு பத்திரிகையாளர்களும் தொலைக்காட்சி ஊடகங்களும் ஆதரவு தர வேண்டும். நான் என்னதான் பேசினாலும் உங்கள் மூலம் போனால் அது லட்சக்கணக்கான மக்களுக்கு, கோடிக்கணக்கான மக்களுக்கு அது போய் சேரும் என்பதனாலே உங்களை இந்த நேரத்தில் எத்தனையோ அரசியல் பிரச்சனைகள், கூட்டணி பிரச்சனைகள், தேர்தல் பிரச்சனைகள் அதெல்லாம் இப்போ பேச வேண்டாம். நான் சொன்னதில் கொஞ்சத்தையாவது எடுத்து உங்கள் பத்திரிகையில், உங்கள் டிவியில் என்று தந்தை பெரியாரினுடைய நினைவு பிறந்த நாள் செப்டம்பர் 17, 146, 146, 116வது பிறந்த நாள் அண்ணாவுக்கு இந்த 15ல்.
தந்தை பெரியாருடைய 146.
இது 146வது பிறந்த நாள் அறிவாசான் தந்தை பெரியார் அவர்களுக்கு. தென்னை மரங்கள் 500 மரங்கள் அவங்க தோப்பில் வெட்ட சொன்னார், இந்த கள்ளுக்கடையை ஒழிக்கணும்னு.
ஐயா, எவ்வளவோ போராட்டங்கள், நடைபயணங்கள், உயிரிழப்புகள் எல்லாம் நடந்தும் மதுவிலக்கு இன்னமும் நடைமுறைக்கு வரல. இதுக்கு தீர்வு உண்டா இல்லையா?
நீங்கள் முதல்ல தீர்வு என்ன, எவ்வளோ பேர் வந்தாங்க, யார் யார் உண்மையாக போராடினாங்கன்னு எழுதுங்க.
எல்லா கட்சிகளுக்கும் அதுல உடன்பாடு இருக்குங்கிறாங்க.
நீங்கள் எழுதலையே, உங்கள் பேப்பரில் வரலையே. நான் இவ்வளோ சத்தம் போட்டு சொல்லியும் 2 வரி போட மனசு இல்லாதவங்க திரும்ப வந்து ஒரு குறுக்கு கேள்வி கேட்கணும்.
ஐயா, மது ஒழிப்பு விவகாரத்துல மு.க. ஸ்டாலினும் thirumavalavanும் நாடகம் ஆடுகிறார் அப்படின்னு எல் முருகன் தெரிவிக்கிறார். என்ன நீங்க பாக்குறீங்க?
எல்முருகன் முகத்துக்கு பூரா இது போட்டுக்கிட்டு எங்கேயாவது நாடகத்தில் இடத்துல நடிச்சிருப்பார், அங்கே சொல்லியிருப்பார்.
ஐயா, பெரியாரோட பிறந்த நாள் இன்னைக்கு. பெரியார் வந்து தமிழ் மொழியை வந்து நிறைய இழிவுபடுத்தியிருக்காருன்னு.
சும்மா இருங்க, நான் சொன்ன இந்த மதுவை பற்றி மட்டும் போடுங்க.
ஐயா, ஆட்சி.
Taste Daily. Taste the Daily.